Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் இனிப்பு கொழுக்கட்டையும் கார கொழுக்கட்டையும் எப்படி ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இனிப்பு கொழுக்கட்டை வந்து நாலு விதமான ஷேப்பில் வந்து செய்ய போகிறோம்.
இப்போ இதை செய்கிறதுக்காக ஒரு கப் போல் நான் இங்கே கொழுக்கட்டை மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கான லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே ஜஸ்ட் ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அதை வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நல்லா சூடாக இருக்கிற தண்ணியை ஆட் பண்ணுங்க. நல்லா கொதிக்கிற தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரே டைமில் தண்ணி அதிகமாக சேர்த்துற வேண்டாம். பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக சூடாக ஆவி பறக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு தான் மிக்ஸ் பண்ணி காட்டியிருக்கேன். இந்த மாவு வந்து பச்சரிசியில் செய்கிற மாவு தாங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு கரண்டியால் தான் மிக்ஸ் பண்ண முடியும், சூடாக இருக்கிறதுனால. கொஞ்சம் நேரம் ஆன பின்னாடி, அதாவது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ண பின்னாடி நம்ம கைகளாலேயே பிசைய ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு ஸ்மூத்தான மாவு கிடைக்குங்க இதிலிருந்து. பாருங்கள், நான் கைகளாலேயே உங்களுக்கு பிசைஞ்சிட்டு காட்டிகிட்ருக்கேன். இது கூட எண்ணெல்லாம் எதுவும் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு கொஞ்சம் போல் உப்பும் சுடு தண்ணி மட்டும் நீங்கள் சேர்த்துட்டு இந்த மாதிரி பிசைஞ்சிங்கன்னா சாஃப்டாக உங்களுக்கு மாவு கிடைச்சிரும். பாருங்கள், இது அப்படியே இருக்கட்டும். ஜஸ்ட் ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் மட்டும் பண்ணி வச்சுருங்க நம்ம பூர்ணம் ரெடி பண்ணுற வரைக்கும். இப்போது பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேனில் நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தில் வந்து பாதி வந்து குண்டு வெல்லங்க, பாதி வந்து கரும்பு சர்க்கரை. அதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கரைஞ்ச பின்னாடி அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா திரும்பவும் அதே பேனில் சேர்த்துட்டு இது கூட வாசனைக்காக கொஞ்சம் போல் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு திரும்பவும் மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து ஓரளவு நல்லா பிசு பிசு பாகிற அளவுக்கு பாகு விட்டிங்கன்னா போதும், கம்பி பதெல்லாம் பார்க்க தேவையில்லை. அதில் முக்கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் இருக்குது இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நல்லா திரண்டு வர வரைக்கும் நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பாருங்கள், ஓரளவுக்கு திக்காயிட்டு வந்துச்சு இல்லையா, இன்னுமே இது திக்காகணும். இந்த மிக்சர் கூட நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை பொடி பண்ணி வச்சு ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் வேணும்னா நிலக்கடலை பொடி இருந்தால் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிங்கன்னா போதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அது நல்லா திக்காயிட்டு வந்துச்சு. ஸோ நம்மளோட பூர்ணம் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதை எடுத்து அப்படியே ஃபில் பண்ணிவிட்டு வேக வைக்கணும் நம்மளோட கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்கு. அவ்வளோதாங்க. ஸோ இப்போது நம்ம மாவு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் வந்து எப்படி நம்ம நாலு மெத்தடில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்னு பாருங்கள். நாலு ஷேப்பில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த அச்சு இருக்கு இல்லைங்களா, இதை யூஸ் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கடைகளில் வாங்கின அச்சு தாங்க. எங்கள் ஏரியாவில் எருக்கலாம் மாவுன்னு சொல்லிட்டு ஸ்வீட் செய்வோம், அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அச்சு. இது வந்து நீங்கள் உங்கள் ஏரியாவில் இந்த அச்சை பார்த்துக்கோங்க, இதுக்கு பேர் என்னென்னு உங்கள் ஏரியாவில் கேட்டுக்கோங்க. ஸோ இதில் வந்து மாவு எடுத்து வச்சு இந்த மாதிரி கைகளால் கொஞ்சமாக தட்டிட்டு அதுக்கப்புறம் எடுத்து அதில் உள்ளே வைக்க போகிறோம். அவ்வளோதான், அந்த ஷேப் வர்றதுக்காக பாருங்கள். ஸோ இதை எடுத்துட்டு அந்த அச்சில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணியிருக்கோம் இல்லையா, நல்லா உங்களுக்கு ஈஸியாக மோல்டு ரிமூவ் ஆகி வரணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இதில் வந்து பூரணத்தை கொஞ்சம் போல் உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு ஜஸ்ட் நீங்கள் க்ளோஸ் பண்ணிங்கன்னா போதும், அது நல்லா ஒட்டிக்கும். அண்ட் அதே ஷேப் உங்களுக்கு அப்படியே கிடச்சிருங்க. பாருங்கள், சூப்பர்பாக நம்மளோட அச்சு ரெடி ஆயாச்சு. நம்மளோட மாவு கொழுக்கட்டை மாவு வந்து இந்த ஷேப்பில் கிடச்சாச்சு நம்மளுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட்டு இந்த ஷேப்பில் ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா அடுத்தது உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஜூஸர் இருக்குது இல்லைங்களா, நம்ம சாத்துக்குடி ஆரஞ்செல்லாம் புளியறதுக்கு வச்சுருப்போம் இல்லையா, அதை தான் எடுத்துகிட்டு அதோட உள் பக்கத்தில் இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிட்டேன். ஸோ இப்போ இதில் நம்ம ரெடியாக வச்சுருக்கிற மாவுலேருந்து கொஞ்சம் போல் எடுத்துகிட்டு உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உள்ளே நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி அழுத்தி விடும்போது அதோட இம்ப்ரெஷன் வந்து உங்களோட மாவில் அழகாக ஒட்டிரும். ஆயில் அப்ளை பண்ணிக்கிறதுனால ஈஸியாக அது ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். ஸோ இப்போது இதில் வந்து நான் பூர்ணத்தை ஃபில் பண்ணிக்கிறேங்க. பாருங்கள், பூர்ணத்தை ஃபில் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ண வேண்டியது. அங்கே அதுலேயே இருக்கிற மாவு வச்சுட்டு எக்ஸஸ் மாவு வச்சு க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஜஸ்ட் இதை வந்து எண்ணெய் போட்டிருக்கிறதுனால இப்படி ரெண்டு டைம் டேப் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு ஈஸியாக அது கலந்துட்டு வந்துடும். பாருங்கள், அழகாக வந்துருச்சு இல்லையா, சூப்பர்பாக இருக்கு இல்லையா பார்க்குறதுக்கு கொழுக்கட்டை ஷேப்புமே. ஸோ இது வந்து ரெண்டாவது டைப்பு. அண்ட் மூணாவது டைப் பார்த்திங்க அப்படின்னா நான் உங்களுக்கு நம்ம நார்மலாக ரவுண்ட் ஷேப்பில் செய்கிற மாதிரி காட்டியிருக்கேன். ஜஸ்ட்டு கொஞ்சம் போல் மாவு எடுத்துட்டு அது இந்த மாதிரி விரிச்சிட்டு இதுக்குள்ளே நம்ம ரெடியாக வச்சுருக்கோம் இல்லைங்களா பூரணம், அதை வந்து உள்ளே வச்சுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது வேக வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்வீட்டு. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மறக்காமல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை அந்த டைமில் மட்டும் இல்லாமல் நார்மல் டேஸ்லேயும் செஞ்சு சாப்பிடுவீங்க. பாருங்கள், இப்போ ரவுண்டாகவும் ரெடி ஆயாச்சு. இப்போ அடுத்தது வந்து சொப்பு மாதிரி பண்ணுறதுக்காக கொஞ்சம் போல் மாவு எடுத்துகிட்டு அதை சொப்பு ஷேப்பில் நான் அப்படியே தட்டிட்டு திரட்டிட்டு வரேன். பாருங்கள், ஜஸ்ட் கைகளாலேயே தான். ஸோ இதுக்கும் மோல்டு இருக்குது, நீங்கள் வேணும்னா மோல்டு வச்சுமே செய்யலாம். நான் வந்து இந்த மோல்டெல்லாம் எதுவும் இல்லாமல் தான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். ஸோ அழகாக இதில் வச்சுட்டு உள்ளே ஃபில் பண்ணிவிட்டு கைகளால் இதை எல்லாத்தையும் இப்படி அழுத்தி எடுத்தோன்னா போதுங்க. மேலே மட்டும் அப்படியே கூம்பு மாதிரி வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. நீங்கள் வேணும்னா இதை அப்படியே கூட வச்சுக்கலாம். நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, ஆல்ரெடி நம்மக்கிட்ட அந்த ஜூஸர் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதில் வந்து உள்ளே வச்சு லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுக்கும்போது அதோட கீழ் போர்ஷனில் அழகாக உங்களுக்கு ஒரு இம்ப்ரெஷன் வந்துடும். அதுக்காக அதை மாதிரி செஞ்சுட்டேன், அழகாக இருக்குது. ஸோ உங்களுக்கு நாலு வெரைட்டியுமே இங்கே வச்சு காட்டியிருக்கேன் பாருங்களேன். உள்ளே வைக்கிற பூர்ணத்தில் நீங்கள் ஃபில்லிங் வேறு என்ன வேணாலும் உங்களுக்கு இஷ்டப்பட்டதை நீங்கள் வச்சுக்கலாங்க. ரொம்ப சூப்பர்பாக நட்ஸ் எல்லாம் கூட ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சுக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு வேக வைக்க போகிறோம். நம்ம நார்மலாக எப்படி இட்லி வேக வைப்போமோ அதே மாதிரி தான் பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே இது வெந்து கிடச்சிருங்க. உங்களுக்கு அவ்வளோ அருமையான மணத்தோடு சூப்பர்பாக நம்மளோட கொழுக்கட்டை எல்லாமே ரெடி ஆகிடும். பால் கொழுக்கட்டை எப்படி செய்யணும், ராகி கொழுக்கட்டை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கான லிங்க்கையும் நான் கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், இங்கே வந்து உங்களுக்கு இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா காட்டியிருக்கேன் எவ்வளோ அருமையாக நம்மளோட கொழுக்கட்டையெல்லாம் ஆவி பறக்க வெந்து ரெடி ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு. நீங்களும் மறக்காமல் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி சூப்பர்பான அரிசி மாவில் கொழுக்கட்டை செஞ்சு விநாயகருக்கு படைச்சு பூஜை பண்ணுங்கள். சூப்பர்பான கொழுக்கட்டை ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.
அடுத்ததாக செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா கார கொழுக்கட்டை தாங்க.
இதை செய்கிறதுக்காக நம்ம அரிசி மாவு எடுத்துக்க போகிறது கிடையாது. நம்ம நார்மல் பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, அதை தான் எடுத்திருக்கோம். ஸோ இந்த பச்சரிசியை வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் இங்கே ஒரு டம்ளர் போல் பச்சரிசி எடுத்துகிட்டு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் போல் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். நான் அரைக்கும் போது ஒரு முக்கால் டம்ளர் போல் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளர் போல் தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் முக்கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. டோட்டலாக ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் போல் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது வரைக்கும் இவ்வளோ தான் தண்ணி இதுக்கு ஆட் பண்ண போகிறோம். இப்போ இது கூட இந்த அரிசி மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பை ஆட் பண்ணிடலாங்க. உப்பை ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பச்சரிசியே போதுங்க. அரிசி மாவில் தான் கொழுக்கட்டை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் வீட்டில் இருக்கிற அரிசியை வச்சு கொழுக்கட்டை இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போது இதுக்கு அடுத்த ப்ரிப்பரேஷனாக ஒரு கடாயில் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் போல் கடுகு சேர்த்துட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்ச பின்னாடி இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் போல் உளுத்தம்பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிவிட்டு கூடவே கடலைப்பருப்பு ஒரு முக்கால் ஸ்பூன் போல் ஆட் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். நல்லா பொறுமையாக வறுக்க விடுங்க. சிம்மில் அடுப்பை வச்சுக்கோங்க. இது கூட பொடி பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு வரமிளகாயும் கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணலாம். இப்போது ஆல்ரெடி நம்ம அரிசி மாவில் உப்பு ஆட் பண்ணிட்டோம் இல்லையா, ஸோ இங்கே இருக்கிற இந்த இன்க்ரீடியன்ஸ்க்கான கொஞ்சமான அளவு உப்பை மட்டும் இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை திரும்பவும் நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டுங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா பச்சை வாசனைலாம் எதுவும் இல்லாமல் நல்லா டேஸ்டியான கொழுக்கட்டையாக கிடைக்கும். ஸோ இப்போது இது ஓரளவுக்கு வதங்கியாச்சு. இப்போ இதில் வந்து தேங்காய் துருவல் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கிறேங்க. தேங்காய் துருவல் ஆட் பண்ணி செய்யுங்களேன், உங்களோட கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கொழுக்கட்டைக்கு நம்ம தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு இதையும் வதக்கிடுங்க. ஜஸ்ட் ஒரு ஒன் மினிட் இது இருந்தால் போதும். சிம்மில் வச்சு செய்யுங்க. இப்போ இதில் நம்ம ரெடியாக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த அரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து ஊற்றியாச்சு. அடுப்பில் தான் இருக்குது, பட் கண்டிப்பாக நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் மினிமம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு டக்குன்னு கட்டியாயிரும் அரிசி மாவு. ஸோ வச்சுட்டு ஸ்லோவாக பொறுமையாக இதை மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்படியே ஒன்று சேர்ந்து திரண்டு கிடைக்கும், கெட்டியாயிட்டே வரும்.
உங்கள்கிட்ட விஸ்க் இருந்தால் இனிஷியல் ஸ்டேஜில் நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது விஸ்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இல்லைன்னா கரண்டியாலேயே இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. நல்லா கெட்டியாயிட்டு வருது இல்லையா? உங்களுக்கு பாதி அளவுக்கு இதுலேயே உங்களோட அரிசி மாவு வெந்துருங்க. பாருங்கள், நல்லா திக்காயிட்டு வருது. இந்த மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க. பாத்திரம் அடிகனமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னொன்று, கண்டிப்பாக அடுப்போட ஃப்ளேமை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, நம்மளோட பாதி ப்ரிப்ரேஷன் ஒர்க் முடிஞ்சிச்சு. இப்போ பொறுமையாக இதை எடுத்து நல்லா ஆற வச்சிடலாம். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி மூடி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு ட்ரை ஆகாது. ஓரளவு கை பொறுக்கிற சூடு வந்த பின்னாடி இந்த மாதிரி கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தாச்சு. அதனால் நான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா பார்க்கவே மாவு நல்லா பளபளன்னு இருக்கு இல்லையா? இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து தான் நம்ம இப்போ உருண்டைகளாக பிடிக்க போகிறோம். கொழுக்கட்டையும் செய்ய போகிறோம். உங்களுக்கு வேணும்னா கையில் ஜஸ்ட் இப்படி பிடிச்சு வச்சிங்கன்னா இது வந்து பிடி கொழுக்கட்டை. கார கொழுக்கட்டையிலேயே இது வந்து பிடி கொழுக்கட்டை. இந்த மாதிரி உருட்டி ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா போதும். அடுத்தது உருண்டையாகவும் நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. நான் இங்கே இருக்கிற மாவில் பாதி வந்து பிடி கொழுக்கட்டையாகவும் பாதி வந்து உருட்டியும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். பாருங்கள், இப்போ எல்லாமே ரெடி ஆயாச்சு. இதை வந்து நம்ம இப்போ ஸ்டீம் பண்ணுவோம், அவ்வளோதாங்க. நம்ம நார்மலாக இருக்கிற இட்லி பாத்திரத்தில் எப்படி இட்லி வேக வைப்போமோ அதே மாதிரி தான். தண்ணி சூடான பின்னாடி ஒரு கிளாத்தை போட்டுட்டு, வெட் கிளாத் போட்டுட்டு அதில் நம்மளோட கொழுக்கட்டை எல்லாத்தையும் அடுக்கி வச்சிடலாங்க. வச்சுட்டு மேலே இன்னொரு வெட் கிளாத் எடுத்து மூடிடலாம். வெட் கிளாத்தில் துணியில் தான் ஈரம் இருக்கணும், தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க, பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து இதை மாதிரி துணி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே நம்ம நார்மலாக எப்படி இட்லி பாத்திரத்தை மூடி வச்சு வேக வைப்போமோ அதே மாதிரி க்ளோஸ் பண்ணி ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வேக விடுங்க, ரெடி ஆகிடும். ஸோ பாருங்கள், பன்னெண்டு நிமிஷம்க்கு அப்புறம் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அப்படியே ஆவி பறக்க நம்மளோட சூப்பர்பான கார கொழுக்கட்டை ரெடி ஆயாச்சு. பாருங்கள், ஒட்டவே இல்லை, அதனால் நல்லா கம்ப்ளீட்டாக வெந்துருச்சு. இனி எடுத்து நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியதான், சாமிக்கு படைக்கலாம். அவ்வளோ டேஸ்டியான இந்த கார கொழுக்கட்டையை நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் from our nest சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.